அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் வெற்றிமாறன் அவருடைய 7வது படைப்பாக வந்திருக்கிற படம் விடுதலை பாகம் 2. விடுதலை பாகம் 1 மூலமாக விவாதங்களையும் நிறைய கேள்விகளையும் உருவாக்கிய இயக்குனர் வெற்றிமாறன் இந்த விடுதலை பாகம் 2 எப்படி எடுக்க போறாரு? விடுதலை படத்துடைய பாகம் 1ல புலவர் கலியபெருமாள் குறித்து தேட ஆரம்பிச்சாங்க, தோழர் தமிழரசன் குறித்து தேட ஆரம்பிச்சாங்க. வாத்தியார் என்கிற கதாபாத்திரம் காவல்துறை அதிகாரிகளை வந்து கைது பண்றாங்க. ஏன் கைது பண்றாங்க? வாத்தியார் தமிழர் மக்கள் படை என்கிற ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறாரு. ஒரு பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய ஒரு காட்டை அழித்து கனிம வள வேட்டையாடுவதற்கு அரசும் ஒரு பன்னாட்டு நிறுவனமும் முயற்சி பண்ணுது. அதை எதிர்த்து தமிழர் மக்கள் படை போராடுகிறது. அந்த போராடுகிற கூட்டத்தை அந்த மக்களை வந்து காவல்துறை எப்படி சித்திரவதை பண்ணுது, அதை எதிர்த்து வாத்தியாராக விஜய் சேதுபதி எப்படி போராடுறாரு, அவர் எப்படி கைது செய்யப்படுறாரு அப்படிங்கிறதான் முதல் பாகம். அவருடைய கைது முடிஞ்ச பிறகு இரண்டாம் பாகத்துடைய லீடு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் சரிக்கு சமமாக கௌதம் மேனனோடு உட்கார்ந்து அந்த அதிகாரியோடு விஜய் சேதுபதி உரையாடுற காட்சி வரும். இப்போ இரண்டாம் பாகத்தில் இந்த வாத்தியார் யாரு, அவர் எப்படி போராட்ட களத்துக்கு வந்தார், ஒரு சாதாரண வாத்தியார் அவர் ஏன் தோழராக மாறினார், எப்படி தோழராக மாறினார், அவர் எப்படி வந்து ஆயுத போராட்டத்துக்கு வந்தார், இந்த ஆயுத போராட்டம் அப்படி எப்படி அவர் திணிக்கப்பட்டது, இவருடைய பாதை என்ன, இவர் பயங்கரவாதியா இல்லை மக்களுடைய போராளியா அப்படிங்கிறதா ரத்தமும் சதையுமாக ஆகச்சிறந்த உரையாடல் மூலியமாக வசனம் மூலியமாக ஒரு அரசியல் பாடத்தை நிகழ்த்தியிருக்கிறார் இயக்குனர் வெற்றிமாறன். அரச பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம் அப்படிங்கிற வார்த்தையை நிறைய அரசியல் கட்சி மேடைகளில், போராட்ட மேடைகளில் நம்ம பார்த்துருப்போம். அந்த அரச பயங்கரவாதம்னா என்ன அப்படிங்கிறத 2.75 மணி நேரத்தில் எந்த அரசியல் பின்னணி கொள்ளாத சாதாரண இளைஞருக்கும் புரியும் வகையில் அந்த படத்தை கொடுப்பது தான் வெற்றிமாறனுடைய மிகச்சிறந்த ஒரு என்ன சொல்றது திறமையா நான் பார்க்கிறேன். பல நூறு மேடைகளில் பேசப்பட்ட கருத்தியல் தான். ஆனால் கம்யூனிசம்னா என்ன, தேசியன விடுதலைனா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ்நாட்டுக்கு தேவையான கருத்தியல் எந்த கருத்தியல் அப்படிங்கிறத இயக்குனர் வெற்றிமாறன் இந்த படத்தை சொல்லியிருக்காரு. படத்தினுடைய முதல் காட்சி தொடங்கி இறுதி காட்சி வரைக்கும், அதாவது சீட்டோட நுனியில உட்கார்ந்து படம் பார்க்கறத சொல்லுவாங்க. அது இந்த ஹாலிவுட் மூவிஸை, த்ரில்லர் மூவிஸை, கிரைம் மூவிஸை பார்ப்பாங்க. ஆனால் ஒரு அரசியல் படத்தை சீட்டின் நுனியில் உட்கார்ந்து பார்க்க வைக்க முடியும் என்பதை இயக்குனர் வெற்றிமாறன் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கார். வடசென்னையில் ஒரு அரசியல் பேசினார். அது வடசென்னை மக்களுக்கான அரசியல். அதில் பல்வேறு விமர்சனம் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வடசென்னையில் எண்ணூர் பகுதியில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதை வடசென்னை படத்திலேயே வெற்றிமாறன் சொன்னார். அதே போல இந்த விடுதலை படத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுமைக்கும் இன்றைக்கு வந்திருக்கிற நாசக்கார திட்டங்கள் எப்படியெல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு, அந்த திட்டங்கள் பல ஊர்ல வராமல் இருப்பதற்கு எத்தனை பேர் போராடுறாங்க. நம்ம சாதாரணமா ஒரு தெருவில் நடந்து போறதுக்கும், ஒரு கோவிலில் சாமி கும்பிடுறதுக்கும், ஒரு சுடுகாட்டில் புதைப்பதற்கும் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் எப்படியெல்லாம் பிரச்சனைக்குள்ளானாங்க, அதுக்கு யாரெல்லாம் போராடி இருப்பாங்க, அவங்களுடைய போராட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் யாரும் காட்டல. இதில் வெற்றிமாறன் வந்து கருத்து திணிப்போ பிரச்சார நெடியோ தன்னுடைய கருத்தை திணிக்கவே செய்யலை. முழுக்க முழுக்க மிக யதார்த்தமாக கொண்டு போயிருக்காரு. எந்த சாதியும் உயர்த்தி எந்த சாதியும் கீழே காட்டி அப்படி கொண்டு போல. ஒரு பண்ணை அடியாள் கூட்டம், ஒரு பண்ணையார்கள் கூட்டம். அந்த பண்ணையார்கள் கூட்டம் தங்கள் தோட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய பண்ணை அடிமையாக இருக்கக்கூடிய பெண்களை வந்து தங்களுடைய போக பொருளாக பயன்படுத்துகிறாங்க. அதை எதிர்த்து கருப்பன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து கென் கருணாஸ் பண்ணியிருக்காரு. தன்னுடைய மனைவியை வந்து பண்ணையார் கூட்டு போயிறார், ஜமீன்தார் கூட்டு போயிறாரு. அதை எதிர்த்து ஒரு 10 நிமிஷம், இந்த படத்தினுடைய முதல் 10 நிமிஷம் அந்த காட்சி தான். கென் கருணாஸா இப்படி பண்ணது, அதாவது இந்த சொன்னாங்களா வானத்துக்கும் பூமிக்கும் அப்படி ஒரு சண்டை போட்டாயா, என்ன துருதுருன்னு வர்றான் அப்படிங்கிற மாதிரி கென் கருணாஸ் வந்து இந்த படத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். அந்த கென் கருணாஸ்ங்கிற கருப்பன் கதாபாத்திரம் தான் இந்த வாத்தியார் கதாபாத்திரத்திற்கு வந்து அவர் போராட்ட காலத்துக்கு வருவதற்கான எல்லா ஆணிவரையும் விதைகளையும் போடுது. வாத்தியார் அங்கே வேலை பார்க்குறாரு. அதே ஊரில் வாத்தியார் போலீஸை கூட்டு வந்து அந்த பண்ணையாருக்கு எதிராக நிற்கிறாரு. அங்கே கென் கருணாஸ் வந்து பாதிக்கப்படுறாரு. கென் கருணாஸ் வந்து அதை கருப்பன் அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்து அந்த பண்ணையார் எடுத்து போராடுது. அவர் வந்து ரத்தமும் சதையுமாக அந்த காதலனும் காதலியும் விஜய் சேதுபதி முன்னாலேயே வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. அதை எதிர்த்து பொறுக்க முடியாமல் அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி எப்படி அந்த சாதாரண வாத்தியார் ஒரு போராளியாக மாறுறாரு, கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் கலந்து கொள்றாரு. கேகேங்கிற தோழனுடைய நட்பு கிடைக்குது. கேகே கதாபாத்திரத்தில் நம்ம கிஷோர் பண்ணியிருக்காரு. ஆகச்சிறந்த நடிப்பை வந்து கிஷோர் வந்து மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்தியிருக்காரு. எப்படி பொல்லாதவன் படத்தில், அதே போல் வந்து ஆடுகளத்தில் வந்து கிஷோரை சரியாக வெற்றிமாறன் பயன்படுத்துவாரோ, அதுக்கு பிறகு மிகச்சிறப்பாக இந்த படத்தில் வந்து கிஷோர் அவர்களை வந்து வெற்றிமாறன் பயன்படுத்தியிருக்காரு. கிஷோர் அவர்கள் பேசுகிற வசனம் என்பது அரசியல் புரியாத இளைஞர்களுக்கும் கிஷோர் மூலியமாக வெற்றிமாறன் ஆகச்சிறந்த அரசியல் பாடத்தை நடத்திருக்காருன்னு சொல்லலாம். கம்யூனிஸ்ட காலத்துல மக்கள் அரசியல் இருந்த வாத்தியாரு ஏன் இந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறாரு, ஏன் அவர் பயங்கரவாதியா சித்தரிக்கப்பட்டாரு அப்படிங்கிறதான் இந்த படம் பேசியிருக்கிற மொத்தமான அரசியல். அதை வந்து சூரியுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சூரி தன்னுடைய தாய்க்கு எழுதுகிற கடிதத்தின் மூலமாக உரையாடல் நிகழ்கிறது. அதே போல விஜய் சேதுபதியுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இந்த படம் நகருது. ரெண்டு பக்கமும் திரைக்கதை வந்து ஒரு பக்கம் விஜய் சேதுபதியை வந்து கைது பண்ணி அவரை காட்டுக்குள்ள என்கவுண்டர் பண்ணுறதுக்காக கூட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் சூரியன் மூலமாக விஜய் சேதுபதிட்ட சூரி கேட்குற மாதிரி விஜய் சேதுபதி தன்னுடைய கடந்த காலங்களை சொல்லுது போல இந்த பக்கம் அந்த பக்கம் திரைக்கதை முன்னும் பின்னும் நகர்ந்து போகிறது. அது வந்து ஒரு பெரிய விறுவிறுப்பு கொடுக்குது. ஒரு பக்கம் வாத்தியாருடைய இளமை காலம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற அந்த பரபரப்பு, இந்த பக்கம் காட்டுக்குள்ள என்ன ஆகாத போகுது அப்படிங்கிற ரெண்டு பரபரப்பு, ரெண்டு பரபரப்பையும் ஒரே நேர்த்தியோட கொண்டு போயிருக்காரு. இடைவேளை வர்ற வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இந்த படம் வந்து மிக உருவாக்கிடுச்சு. அடுத்தடுத்து என்ன ஆக போகுது, இந்த இளமை கால வாத்தியார் என்னவா மாற போறாரு, இப்ப இருக்கிற வாத்தியார் என்னவா ஆக போறாரு, இவரை கைது பண்ண போறாங்களா, இல்ல அவரை வந்து விடுவிக்கிறதுக்காக ஒரு பக்கம் தமிழரசன் டீம், அந்த டிஏ என்கிற தோழர் டிஏவோட டீம் வந்து போய்கிட்டு இருக்கு, அவங்க மீட்டெடுத்து கொண்டு வர போறாங்களா, என்ன நடக்க போகுது? இதுக்குள்ள காவலர்களுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன சின்ன முரண்பாடு ஏற்படுது. காவலர்களுக்குள்ள ஒரு காவலரை அங்க இருக்கக்கூடிய அதிகாரி சேத்தனே வந்து கொன்றிருப்பது வந்து தெரிய வருது. அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அதுக்கு பின்னணியில் என்ன நடக்க போகுது, அந்த காவல்துறைக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டைகள் மூலமாக இந்த அரசுக்கும் மக்களுக்கும் அவர் எதை கடத்த போறாரு அப்படின்னு நிறைய கேள்விகளை வந்து இந்த படம் உருவாக்குது. மிக முக்கியமாக ஒரு நுட்பமான அரசியலை இந்த படத்துல வெற்றிமாறன் போட்டு உடைச்சிருக்காரு. நாம வந்து பத்திரிகையில செய்தி படிப்போம், இந்த மாதிரி 2 பேர் சுட்டு கொலை, ஒருத்தர் சுட்டு கொலை அப்படின்னு. அதுக்கான என்ன காரணம் அப்படின்னா அரசு சொல்றது தான் செய்தி. ஆனால் அந்த செத்து போனவனுக்கு வேற ஒரு காரணம் இருக்கும். அது செத்து போனவன்ட்ட கேட்கணும், இல்லை அவங்க தரப்புல கேட்கணும். இப்போ எதிர்த்தரப்புல இருந்து கொண்டு இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஃபாக்ஸ்கான் பற்றி பேசிய saattai duraimurugan கைது, அவதூறு பரப்பிய saattai duraimurugan கைது அப்படின்னு வருது செய்தி. மக்களுக்கு என்ன செய்தி? saattai duraimurugan அவதூறு பரப்பிட்டான் போல இருக்கு, கைது பண்ணிட்டாங்கன்னு. இது யார் கொடுக்குற செய்தி? காவல்துறை கொடுக்குற செய்தி. ஆனால் உண்மை என்னன்னு ஏன்ட்ட கேட்டால் தான் தெரியும், இல்லை அந்த ஃபாக்ஸ்கானில் போராடின மக்கள்கிட்ட கேட்டால் தான் தெரியும். அதே போல தான் இங்கே வாத்தியார் ஒரு கதையை சொல்றாரு, அரசு ஒரு கதையை சொல்லுது. இதுவரைக்கும் முதல் பாகத்தில் ட்ரெயினில் குண்டு வெடிச்சதுக்கு இவங்க ஒரு கதை சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனால் இந்த ட்ரெயினில் குண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நாங்கள் ஏன் குண்டு வச்சோம், குண்டு வச்சு மக்களை கொல்ற நாங்கள் எப்படி போராளியாக இருக்க முடியும், எங்களை ஏன் பயங்கரவாதின்னு சொல்கிறாங்க, யார் பயங்கரவாதின்னு சொல்கிறான்னு பல கேள்விகளை வந்து வெற்றிமாறன் போட்டு உடைச்சிருக்காரு. இது ஒரு குறியீடு தான். இந்த குறியீடு ஈழத்துக்கும் பொருந்தும், பாலஸ்தீனத்துக்கும் பொருந்தும், காஷ்மீருக்கும் பொருந்தும், இங்கே வள வேட்டைன்னு சொல்லி மத்திய பிரதேசத்தில் நடத்தப்பட்ட வள வேட்டைகளுக்கும் பொருந்தும், இன்னைக்கு பஞ்சாபுக்கும் பொருந்தும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கும் பொருந்தும், இப்போ அரிட்டாப்பட்டிக்கும் பொருந்தும். எந்த போராட்டத்துக்கும் இந்த விடுதலை படம் பேசியிருக்கிற அரசியல் பொருந்தும், எந்த காலத்துக்கும் பொருந்தும். இந்த படத்தில் அமைச்சர், தலைமைச் செயலாளர், ஒரு கலெக்டரு, ஒரு எஸ்பி, இந்த 4 பேருக்குமான உரையாடலை வந்து வெற்றிமாறன் உருவாக்கியிருப்பார். இந்த 4 பேருக்குமான உரையாடல் மூலமாக இந்த இன்டர்னல் சர்க்கிளில் ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து எப்படி மக்கள் போராளிகளை பார்ப்பாங்க அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருப்பார். திடீர்னு அமைச்சர் வருவார், கடுமையாக கத்திட்டு வெளியேறுவார். வெளியே போனோடனே டிரைவர் சொல்லுவான், நீங்கள் பாட்டில் கோச்சிட்டு வர்றீங்களே, தலைவருக்கு வந்து தலைமைச் செயலர் ரொம்ப நெருக்கமாச்சே, அவர் பாட்டில் ஏதாவது சொல்லிவிட்டாரா என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வெண்ண மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இது பேசுவார். அப்போ அந்த காலகட்டத்தில் யார் முதலமைச்சராக இருந்தாங்க, யார் தலைமைச்சராக இருந்தாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பொன்பரப்பி தமிழரசன் கலியபெருமாள் வாழ்ந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். எம்ஜிஆர் தலைமைச்சராக யாரை வச்சிருந்தாரு, அந்த தலைமைச்சருக்கும் எம்ஜிஆருக்குமான உறவு எப்படிப்பட்டது அப்படிங்கிறது அரசியல் புரிந்தவர்களுக்கு மட்டும் தெரியும். அதை ரொம்ப நுட்பமான அரசியலை வெற்றிமாறன் இந்த படத்தில் பிரச்சாரம் இல்லை, இவங்க தான் சொல்லலை, ஆனால் அதன் மூலமாக ஒரு அரசியலை பேசியிருக்காரு. அதை எல்லாவற்றையும் தாண்டி அதுக்கப்புறம் அந்த அமைச்சர் போய் சொல்லுவார், இந்த மாதிரி வாத்தியாரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஐயோ இது நல்ல செய்தியாயா, இதை ஏன் சோகமாக சொல்கிறீங்க, அப்போ இனி மைன்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காத. அதாவது கனிம வள வேட்டைக்கு எதிராக வாத்தியாரும் அவருடைய தமிழர் மக்கள் படையும் இருக்கிறது, அவர்கள் இருக்கிற வரை அங்கே கனிம வளத்தை கொள்ளையடிக்க முடியாது அப்படிங்கிறத, அப்போ மக்களுக்காக அந்த இயற்கை வளத்துக்கு ஆதரவாக மண்ணுக்காக மக்களுக்காக வந்து இந்த தமிழர் மக்கள் படை வந்து நின்னாங்க. அவங்க நிற்கிற வரைக்கும் அங்கே கனிம வள வேட்டை ஆட முடியலை அப்படிங்கிறதான் வெற்றிமாறன் பேச வந்திருக்கிற செய்தி. எத்தனையோ ஆயிரம் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்காக ஒரு சின்ன கூட்டம் வந்து போராடுது. அந்த போராட்டத்துக்கு பின்னாடி அவனுக்கும் ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்கு, அவனுக்கும் அழகான மனைவி இருக்கிறா, அவனுக்குள்ளேயும் காதல் இருக்கு, அவனுக்கும் இயற்கையாக எல்லா மனிதர்களுக்கும் உடைய உணர்வுகளும் இருக்கிறது, அவனுக்கும் பந்த பாசம் சொந்தமெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த படத்துல முதன் முதலாக ஒரு போராளியினுடைய, ஒரு மக்கள் தலைவனுடைய சமூக போராட்டங்களில் நிற்கக்கூடிய எல்லாருடைய குடும்பத்தாரும் எதிர்கொள்கிற சிக்கல்களை ரொம்ப எளிமையாக அழகாக வெற்றிமாறன் காட்சிப்படுத்தியிருக்காரு. மஞ்சுவாரியர் அவர்களுடைய உரையாடல் மூலமாக விஜய் சேதுபதி மஞ்சுவாரியருடைய அந்த காதல், அந்த குடும்பம், அந்த உரையாடல் மூலமாக இன்னைக்கு சமூகம் சார்ந்து போராடக்கூடிய, சமூக பிரச்சனைகளை பேசக்கூடிய, எழுதக்கூடிய, இந்த அரசுக்கு எதிராக, இந்த ஆட்சி அமைப்புக்கு எதிராக, இந்த அதிகார வர்க்கத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய அத்தனை பேருடைய குடும்பத்தையும் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத எளிய மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் இந்த போராட்டம்னா என்னன்னே தெரியாது. இந்த வழக்கு, ஜெயிலு, கைது, இந்த ரிமாண்டு, இதை பற்றி கவலைப்படாமல் பொழுதுபோக்காக என்ஜாய் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை கழிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த சாமானியர்களுக்கு வெற்றிமாறன் இந்த பக்கம் இருக்கக்கூடிய வாழ்க்கையை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. வெளியே தெரிய செய்தி மட்டும் தான், செய்தி மட்டும் நமக்கு தெரியும், பேப்பரில், பத்திரிகையில், ஊடகங்களில் படிக்கிறது மட்டும் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி பிஹைண்ட் the screen அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ தியாகங்களை அனுபவிக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் நல்லா இருக்க எவனோ ஒருத்தன் சாகிறான், எத்தனை ரத்தத்தையும் எவ்வளோ பெரிய ஒரு வலியையும் அந்த குடும்பங்கள் சந்திக்குது, எத்தனை குடும்பம் அழிஞ்சு போகுது அப்படிங்கிறத வெற்றிமாறன் கடத்திருக்காரு. இல்லை மிக முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, வெற்றிமாறன் வந்து இந்த பாதை சரியானது, இந்த பாதை தவறானது அப்படின்னு சொல்லலை. ஆனால் வன்முறை ஏன் இவங்க கையில், நாங்கள் இந்த பாதை தேர்ந்தெடுக்கலை, வன்முறை எங்களுடைய பாதை இல்லை, ஆனால் எங்களுக்கு வன்முறையும் தெரியும், நீ எந்த மொழியில் பேசுறியோ அந்த மொழியில தான் நான் பேசுவேன், நான் என்ன ஆயுதம் எடுக்கணும் அப்படிங்கிறத என் எதிரி தான் தீர்மானிக்கிறான் அப்படிங்கிறத நெத்தி போட்டு அடித்தது போல வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. இறுதியாக இந்த படத்தின் மூலமாக வெற்றிமாறன் சொல்ல வருவது, எல்லா ஆயுதங்களையும் விட மிகச்சிறந்த, எல்லா வன்முறைகளையும் விட மிகப்பெரிய ஆயுதம் வந்து வாக்கு தான். அந்த அந்த ஆயுதத்தை மக்கள் ஏந்தணும், அதற்காக நாம் ஒரு பாதையை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வாத்தியார் மூலமாக அந்த உரையாடல் நிகழ்கிறது. வாத்தியார் வந்து தமிழரசன் சொல்லுவார், நீங்கள் வந்து நீங்கள் இல்லையே, நீங்கள் இல்லாமல் போயிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது, நீங்கள் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு வாத்தியாரை பற்றி சொல்லும்போது இங்கே தலைமை முக்கியம் இல்லை, தத்துவம் தான் முக்கியம். தத்துவம் தான் தலைமை. தத்துவம் இருந்தால் நாளைக்கு இன்னொரு தலைமுறை அந்த தத்துவத்தை எடுத்துக்கொண்டு வேறொரு பயணத்தை தொடரும். எனக்கு அடுத்த வருகிற தலைமுறை என்னை விட வேகமாக போராடும் சொல்லி நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் சொன்னார். அந்த வசனத்தை வந்து வாத்தியார் சொன்னது போல பார்க்க முடியுது. கடைசி 20 நிமிடம் அந்த காட்சிகளில் திரையரங்கில் தமிழ் தேசிய அரசியல் உணர்ந்தவர்கள், இந்த சமீபத்தில் இந்த 10 ஆண்டுகால 15 ஆண்டுகால அரசியலை உற்று கவனித்த யாராலையும் கண்ணு கலங்காமல் இருக்க முடியாது. இந்த படத்தில் வெற்றிமாறன் அவர்கள் வந்து படத்தில் டிஸ்க்ளைமர் போட்டுறாரு, இது முழுக்க முழுக்க கற்பனை தான், யாரையும் குறிப்பிடுவது இல்லைன்னு. ஆனால் இந்த படம் பேசியிருக்க அரசியல் புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் அவர்களுடைய அரசியல். அவர்களுடைய காலகட்டத்தில் அவங்க எப்படி போராடினாங்க, எப்படி நசுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த படம் பேசுகிற அரசியல். இதில் கலியபெருமாள் அவர்களுடைய வாத்தியாருடைய அரசியலை தான், வாழ்க்கையை தான் வெற்றிமாறன் எடுத்திருக்காரு. உண்மையிலே வாத்தியாரை தாண்டி அவருடைய சிஷ்யன் தோழர் பொன்பரப்பி தமிழரசன் இந்த நிலத்தை பண்ண சம்பவங்கள், அழித்தொழிப்பு போராட்டங்கள், அதை காட்சிப்படுத்தினா உண்மையிலே தமிழ்நாடு தாங்காது. தமிழரசன் என்கிற ஒரு நபரும் புலவர் கலியபெருமானும் இணைந்து இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்திருப்பார்கள் என்றால் தமிழ்நாட்டில் சாதி கட்சின்னு ஒன்று இருந்திருக்காது. தமிழ்நாட்டுக்குள்ள இந்த 8 வழிச்சாலை, Sagarmala, Bharatmala, methane, hydro carbon, அரிட்டோ, டங்ஸ்டனு, 800 இது எதுவும் இருந்திருக்காது. அப்படி இந்த மண்ணை பூமியினுடைய சொர்க்கமாக பாதுகாத்து நின்றிருப்பாங்க. அதை வெற்றிமாறன் போன்றவர்கள் இன்னும் வலு சேர்த்து கொண்டு அடுத்தடுத்த படைப்புகளாக கொண்டு வரணும். வெற்றிமாறன் மட்டுமே எடுக்கணும் இல்லை, புலவர் தமிழர் புலவர் கலியபெருமாளை வரலாற்றை போல தோழர் பொன்பரப்பி தமிழரசனுடைய வரலாறு இங்கே ஆவணமாக்கப்பட வேண்டும். அது அடுத்த தலைமுறைக்கு போய் சேர வேண்டும். இந்த படத்துல நடிகர்களை பற்றி சொல்லணும்னா எல்லார பற்றி சொல்லணும். இங்கே யாரும் கதை நாயகர், யாரும் கதையில வந்து கேரக்டர் கிடையாது, எல்லாருமே வாழ்ந்திருக்காங்க. மிக குறிப்பாக நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். இந்த கதாபாத்திரத்துக்கு நடிகர் விஜய் சேதுபதி தாண்டி இன்னொருத்தரை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஏன்னா எந்த கதாபாத்திரத்தையும் விஜய் சேதுபதி வெற்றிமாறன் நடிக்க வச்சிருவார். ஆனால் இதில் ஒரு எல்லல் துணி இருக்கு, ஒரு நக்கல் துணி இருக்கு, ஒரு வாத்தியாரா, ஒரு சமூக கடமை கொள்றவனா, ஒரு போராளியாக, ஒரு தலைவனாக, ஒரு குடும்பஸ்தனாக, ஒரு காதலனாக, சக தோழனாக உண்மையிலே பல்வேறு பரிணாமங்களை விஜய் சேதுபதி வந்து உண்மையிலே வாழ்ந்திருக்காருன்னு சொல்லணும். அதுவும் முதிர்ச்சி அடைந்த அந்த வாத்தியார் கதாபாத்திரத்தை அவர் பேசுகிற முதிர்ச்சியான வசனங்கள், எனக்கு தெரிஞ்சு வசனங்களுக்கு வெற்றிமாறன் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்திருக்காரு. ரொம்ப சிரத்தை எடுத்து வசனங்களை வந்து ரொம்ப ஷார்ப் பண்ணியிருக்காரு. 1.5 ஆண்டுகள் இந்த படத்திற்கு அவர் எடுத்துக்கொண்டதுக்கான காரணமே வசனமாக தான் இருக்கணும். ஏன்னா படத்தினுடைய காட்சி அமைப்புகளை தாண்டி வசனங்கள் வந்து ஒன்று ஒன்றும் எப்படி அசுரன் படத்துடைய அந்த இறுதி காட்சியில் வந்த வசனம் ஒரு வசனம் நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி இருந்துச்சோ, இந்த படத்தில் கூடிய ஒவ்வொரு வசனமும் பல கேள்விகளை, பல விவாதங்களை, பல உரையாடல்களை உருவாக்கும். அது விஜய் சேதுபதியுடைய உச்சரிப்பில், அவருடைய பாடி லாங்குவேஜில், அந்த மாடுலேஷனில் வரும்போது அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. விடுதலை பாகம் 3ல சூரி வந்து முதன்மையாக இருப்பார். விஜய் சேதுபதி வந்து ஒரு சின்ன கதாபாத்திரமாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்குமான முக்கியத்துவம் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் முழுமையாக விஜய் சேதுபதி தான், அவருடைய பின்னணி தான் போகுது. ஆனால் சூரி தன்னுடைய பங்களிப்பை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. படத்தினுடைய கதை நாயகன் வந்து சூரியாக இருந்தாலும் இந்த படத்தில் நிறைய காட்சிகள் சூரிக்குன்னு இல்லை. ஆனால் சூரி வருகிற இடங்கள்ல ஒரு காவல்துறை காவலராக இருந்து இப்படி வாத்தியாரை பிடிச்சு கொடுத்துருமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் அவர் தவிப்பதும், இந்த குற்ற உணர்ச்சி நம்ம என்ன கைமாறு செய்ய போறோம்னு அவர் தவிப்பதும், ஆனால் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி சொல்றதை கேட்டோம், பாஸ் is always right அப்படிங்கிற மாதிரி மேலே இருக்கக்கூடிய அதிகாரி சொல்வதை அப்படியே கேட்டாக வேண்டிய ஒரு இடத்துல ஒரு காவலராக இருப்பார். எப்போதுமே அதிகார வர்க்கத்தும் கீழே இருப்பவர்களை வந்து பலிகடாக்கும், எளிய மனிதர்களை பலி கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த எளிய மனிதனாக சூரி வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆதங்கத்தையும் தன்னுடைய இயலாமையும் ஒரு குற்ற உணர்ச்சியும் அவ்வளவு அழகாக வெளிப்படுத்தியிருக்கார். முதல் பாகத்துல சேத்தனுடைய வில்லத்தனத்தை நம்ம பார்த்தோம். இந்த படத்துல ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது இயக்குனர் தமிழ். இந்த அதிகாரம் எப்போதுமே வந்து அவன்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவனை அழிக்க பயன்படுத்தும். தமிழனை தமிழனை வச்சு அழிப்பான். இல்லை தமிழனுக்குள்ளே ஒரு சாதிய பட்டியல் இருக்குன்னா அந்த சாதிக்காரனை வச்சு அவனை அடிப்பான். இப்போ ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கு பிரச்சனை, அந்த பட்டியல் சமூக மக்கள் போராடுறாங்கன்னா அதிலிருந்து ஒருத்தனை அரசு தேர்ந்தெடுத்து அவனை வச்சே காலி பண்ணும். இதுதான் வந்து அரசு பயங்கரவாதம் செய்யக்கூடிய ஆகச்சிறந்த நுட்பமான அரசியல் வேலை. அப்போ அந்த மக்களை கொல்லணும், அப்போ அவன்லேருந்தே ஒரு ஆளை தேர்ந்தெடுங்க, அதுலேருந்து யார் நமக்கு சரியா இருப்பா அப்படின்னு சொல்லி, நான் இதுக்கு தான் ஏன் அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்தேன், என்ன மாதிரி ஆள்லாம் வந்து எப்படி நான் வந்து பேப்பரில் நியூஸ் வாங்குறது, அதுக்கு தான் நான் இதை செய்கிறேன்னு சொல்லி தமிழ் கதாபாத்திரத்தை வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக அவர் வந்து சார்ஜ் எடுத்து அதுக்கப்புறம் அந்த கடைசி 20 நிமிட காட்சியெல்லாம் வந்து உண்மையிலே இயக்குனர் தமிழ் அவர்களுக்கு இது ஒரு மிக அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றிமாறன், விஜய் சேதுபதி, சூரி, தமிழ், சேத்தன் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தை வந்து தூக்கி நிப்பாட்டுற ஒரு பெரிய தூண் அப்படின்னா 50 ஆண்டு கால தமிழ் சினிமாவில் எந்த படத்தில் எவன் நடித்தாலும் நான் தாண்டா ஹீரோ அப்படின்னு இருக்கக்கூடிய நம்முடைய இசைக்கடவுள் இசைஞானி இளையராஜா. நான் படத்தில் பார்த்துருக்கும் போது சொன்னேன், மாப்பிள்ளை சந்தோஷ் பாபு நான் மயிலுன்னு நானும் பார்த்தோம். 84 வயசில் என்ன போடு போட்டிருக்காரு பாருங்க அப்படின்னு, அதாவது மிரட்டி தள்ளிருக்காப்புல. இளையராஜா உடைய இசையவோ அவருடைய பின்னணி இசையவோ அவருடைய பாடலையோ பாராட்டுற அளவுக்கான இசை அறிவு நமக்கு கிடையாது. ஆனால் இந்த படத்தில் ஒரு புதிதாக இசையை கற்றுக்கொண்டு எல்லாத்தையும் முதல் படத்தில் காட்டணும்டா அப்படின்னு முதல் படத்துக்கு ஒருத்தன் இசையமைத்தா எப்படி இசையமைப்பான், அப்படி அமைச்சிருக்காரு இளையராஜா. காதல் காட்சிகள் வருகிற பொழுது, குடும்ப காட்சிகள் வருகிற பொழுது, தொழிலாளருடைய பிரச்சனை வருகிற பொழுது, அந்த வன்முறை காட்சிகள் வருகிற பொழுது, சண்டை காட்சிகள் வருகிற பொழுது, இறுதி கிளைமாக்ஸ் காட்சி வருகிற போது கொஞ்சம் புரட்சிகரமான வசனம் பேசும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பின்னணி இசையை கொடுத்து அந்த பின்னணி இசை வருகிற பொழுதெல்லாம் அந்த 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 இடத்துல நம்மளை அறியாமல் வந்து ஒரு ஒரு சிலிர்ப்பு ஏற்படுது. ஒரு பறை அடித்தா எப்படி ஒரு சிலிர்ப்பு ஏற்படுமோ, ஒரு நையாண்டி மேளங்கட்டா எப்படி ஒரு சிலிர்ப்பு ஏற்படுமோ, அப்படி இளையராஜாவுடைய அந்த இசையை கேட்கிற பொழுது ஒரு சிலிர்ப்பு வருது. ஒரு பக்கம் வெற்றிமாறன் அவர்கள் ஒரு கதை சொல்றாரு, இந்த பக்கம் இளையராஜா இன்னொரு கதையை சொல்லிட்டு இருக்காரு படத்துக்குள்ள. எப்போதுமே தமிழ் இந்திய சினிமாக்கள்ல தமிழ் நாட்டிலிருந்து இல்லை தமிழராக இருந்த ஒளிப்பதிவாளர் வந்து மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிருக்காங்க. அப்படி இன்னும் பல பெரிய பயணத்துக்கு வந்து இயக்குனர் வேல்ராஜ் அவர்கள் தயாராவாங்க அப்படின்னு இந்த படத்தின் மூலமாக தெரிகிறது. ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே நாம் இல்லை, நாம் ஒரு திரையரங்கில் படம் பார்க்குறோம். ஆனாலும் அந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குளிரை தன்னுடைய ஒளிப்பதிவின் மூலமாக நமக்குள்ள கடத்திருக்காரு இயக்குனர் ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் அவர்கள். அவர் ஒரு படத்தை ஒரு கதாபாத்திரம், ஜமீன்தார் கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. உண்மையிலே அவருடைய ரியல் கேரக்டருக்கும் அந்த ஜமீன்தார் கதாபாத்திரம் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அந்த அந்த ஒளிப்பதிவாளராக ஒரு இந்த படத்தை வந்து வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போய் இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் மனசுக்குள்ள நினைச்சதை தன்னுடைய திரையில கொண்டு வந்திருக்காரு ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ். அவ்வளவு அழகாக இருந்தது சண்டை காட்சி. அதுவும் அந்த கென்னுடைய சண்டை காட்சி, விஜய் சேதுபதியுடைய சண்டை காட்சி, அந்த காட்டுக்குள் நடக்கக்கூடிய சண்டை காட்சி, கடைசி ஒரு அரை மணி நேரத்தெல்லாம் அப்படி இருக்கு. பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய இடத்துல துப்பாக்கி சூடு. உண்மையிலே ரியலாக நம்ம வந்து அந்த காட்டுக்குள்ளே எங்கேயோ ஒரு புதருக்குள்ளே ஒளிஞ்சிருந்து ஒரு சண்டையை பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி காட்சிப்படுத்தியிருக்காரு. இது வெற்றிமாறன் அவர்களுடைய அரசியல் தான். இது சாதி ஆதிக்கத்துக்கு எதிரான படம், பண்ணையார் அடிமைத்தனத்துக்கு எதிரான படம், இது ஒடுக்குமுறைக்கு எதிரான படம், இது அடக்குமுறைக்கு எதிரான படம், இது ஜனநாயகம் பேசுகிற படம், இது சோசியலிசம் பேசுகிற படம், இது கம்யூனிசம் பேசுகிற படம், இது தமிழ் தேசியம் பேசுகிற படம், இது இடதுசாரி சித்தாந்தம் என்றால் என்ன என்கிறதை பேசுகிற படம், இது மக்களுக்கான படம், இது இந்த மண்ணுக்கான படம், ஒட்டுமொத்தமான தமிழ் தேசியவாதிகளும் கொண்டாட வேண்டிய படம். நீங்க காட்டுக்குள்ள சந்தன மரங்களை வெட்டுபவனை ஹீரோவாகவும் அந்த சந்தன மரங்களை காப்பாற்ற போராடுகிறவனை வில்லனாகவும் காட்சிப்படுத்தி வருகிற படங்களை 1700 கோடி கொடுத்து பார்க்கிற ரசிகர்களுக்கு விடுதலை படம் பிடிக்குமான்னா பிடிக்காது. பேங்கில் கொள்ளையடிச்சு 100 கோடி ரூபாயில அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிற லக்கி பாஸ்கர்களை கொண்டாடுகிற ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்குமான்னா பிடிக்காது. திருட்டு பயலையும் முள்ளமாரி பயலையும் சிகரெட் அடிப்பவனையும் கஞ்சா அடிப்பவனையும் தண்ணி அடிப்பவனையும் 5 பாட்டு 5 பைட்டு 50 பேரை பறக்க விடுகிற கதாநாயகர்களை ரசிக்கிற மனநிலை கொண்ட ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்குமானா பிடிக்காது. ஆனால் இந்த படம் அந்த மாதிரியான படம் வரும் போகும். ஆனால் விடுதலை 100 வருஷம் ஆனாலும் விடுதலைன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் அரசியல் பேசியது, அரசியலை இளைஞர்கள் மத்தியில் பேசியது, புரியும்படி பேசியது, அது இந்த மண்ணுக்கான அரசியலை பேசியது என்பதை 100 வருஷம் கழிச்சு வந்தா கூட அங்கேருந்து ஒருத்தன் இந்த விடுதலை படத்தினுடைய காட்சிகளை வைத்து பேசி கொண்டிருப்பான். அதுதான் வெற்றிமாறனுடைய வெற்றி, விடுதலை படத்தினுடைய வெற்றி. இந்த விடுதலை தமிழர்களுக்கான விடுதலை, தமிழர்கள் பேச வேண்டிய விடுதலை, ஒவ்வொரு தமிழரும் கொண்டாட வேண்டிய விடுதலை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.